தாக்குதல், அதை பற்றி சில செய்தியை உங்களுக்கு சொன்னால் உங்களுக்கு தெரியும். கோயம்புத்தூர் என்பது இன்னும் ஆபத்திலிருந்து தப்பவில்லை, தமிழகம் இன்றும் ஆபத்துல தான் இருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்குவீங்க ஐயா. அன்னைக்கு அந்த ஒரு நிகழ்வு நடந்த பொழுது பாரதிய ஜனதா கட்சி இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு என்ன சொன்னாங்கன்னா, இது ஒரு சிலிண்டர் விபத்து அப்படின்னா. மாநில அரசு எப்ப, குறிப்பாக திமுக அரசு இதை எப்ப சிலிண்டர் விபத்துன்னு சொன்னாங்கன்னா, அந்த தற்கொலைப்படை தாக்குதல்ல இறந்து போன முபீனுடைய வீட்டில் என்ன கிடைச்சதுனாங்க ஐயா, 109 பொருட்கள் கிடைச்சது. விபத்து நடந்து 2 நாட்கள். அந்த பொருட்கள்ல potassium nitrate, black powder, match box, cracker fuse length 2 metre, nitroglycerin, red phosphorus, PETN powder, aluminium powder, oxy 99 pure oxygen cylinder, sulphur powder, sterile surgical blade, Islamic ideology and jihad பற்றிய புத்தகங்கள், கைப்பட எழுதிய குறிப்புகள். டெரரிஸ்ட் அட்டாக்னு சொன்னாங்களா? இதை பார்த்த பிறகும் மாநிலத்தினுடைய டிஜிபி சொன்னாரு, பார்த்த பிறகும் சொன்னாரு, இது ஒரு சிலிண்டர் பிளாஸ்ட். இன்னைக்கு அந்த விபத்து நடந்து, அந்த வெடிகுண்டு தாக்குதல் நடந்து, சூசைடு பாம்பிங் நடந்து 1 வருடம் 5 மாதத்திற்கு பிறகு 4 முறை என்ஐஏ ரைடு பண்ணி, தமிழகத்துல 86 இடத்துல ரைடு பண்ணி, 12 மாவட்டத்தில் ரைடு பண்ணி, 15 பேர்த்த கைது பண்ணி, சத்தியமங்கலத்தினுடைய காட்டுல தான் இதற்கான பயிற்சி நடந்தது அப்படிங்கிற ஆதாரப்பூர்வமா சொல்லி, இந்த கேஸ் சம்பந்தமான முதல் சார்ஜ் ஷீட்டை 6 பேர்த்து மேல போட்டு, 3 நாட்களுக்கு முன்பு அதே என்ஐஏ அக்டோபர் 23, 2022 சம்பந்தமாக மறுபடியும் ஒரு ரைடு நடத்தி, Coimbatore Arabic college, Chennai Arabic college மறுபடியும் ரைடு நடத்தி, இவ்வளவு நடந்த பிறகு திமுகவுடைய அரசு என்ன சொல்றாங்கன்னா, இது சிலிண்டர் விபத்துங்கிறாங்க. சகோதர சகோதரிகள், நீங்க இதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் உங்களுக்கு நான் ஜெயின் கமிஷன் அறிக்கையிலிருந்து ஆரம்பித்தேன். இன்னும் 500 ஆண்டுகள் ஆகியிருந்தாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் மாறும் என்று எதிர்பார்ப்பது அது முட்டாள்தனமாக மட்டும்தான் இருக்கும். இதை மாற்ற வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் இது மாறணும். கோயம்புத்தூர் பாதுகாப்பாக இருக்கணும். எங்கே பாதுகாப்பு இருக்கிறதோ அங்கே மட்டும்தான் வளர்ச்சி. எங்கே வளர்ச்சி இருக்கிறதோ அங்கே மட்டும்தான் வறுமை ஒழிப்பு. எங்கே வளர்ச்சி இருக்கிறதோ அந்த மாநிலம், அந்த சமுதாயம், அந்த நாடு மட்டும்தான் முன்னேறும் என்று நாம் நினைத்தால் அதற்கு அடிப்படையான தேவை அந்த ஊரினுடைய, அந்த சமுதாயத்தினுடைய, அந்த மாநிலத்தினுடைய, அந்த நாட்டினுடைய பாதுகாப்பு. இன்னைக்கு 2024 பாராளுமன்ற தேர்தல் கோயம்புத்தூருக்கு எதை கொண்டு வருகிறதோ இல்லையோ, கோயம்புத்தூரினுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான தேர்தல் 2024 பாராளுமன்ற தேர்தல் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது சகோதர சகோதரி. காரணம், இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளுமே இன்னைக்கு இங்கே இருப்பது வாக்கு வங்கி அரசியலுக்காக. எப்படி வேணாலும் மாத்தி பேசுவாங்க, எப்படி வேணாலும் பல்ட்டி அடிப்பாங்க, யாரு கூட வேணாலும் கூட்டணி போடுவாங்க, எந்த விதமான புதிய விஷயத்தை சொல்வதற்கும் தயங்க மாட்டார்கள் என்பதை கடந்த ஒரு 3 மாத காலம் நமக்கு படம் பிடித்து காட்டியிருக்கிறது. கோயம்புத்தூர் குண்டு வெடிப்புல 158 பேர்த்து மேல சார்ஜ் ஷீட் போட்டாங்க. சில பேரு அதிலே முக்கிய குற்றவாளிகளுக்கு ஆயுள் தண்டனை கிடைத்தது. 2009 மறுபடியும் திமுக பிறந்த ஆட்சியில அன்னைக்கு 9 பேர்த்த விடுதலை பண்ணாங்க. நவம்பர் 7ஆம் தேதி 2009 9 பேர் விடுதலை ஆனாங்க. 16 பேர் இன்னைக்கு சிறையில் இருக்காங்க. இன்னைக்கு ஒரு பெரிய கோரிக்கை, தமிழகத்தினுடைய மூத்த கட்சிகள் யாரெல்லாம் மக்களை ஆண்டிருக்கின்றார்களோ, யாரெல்லாம் மக்களுக்காக நான் சேவை செய்திருக்கின்றேன் என்று சொல்கின்றார்களோ, எல்லா கட்சிகளும் ஒருமித்த குரல்ல சொல்றாங்க, கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு குற்றவாளிகளை யார் உள்ள இருக்கிறாங்க, யாரு கன்விக்டட் பிரிசனர், அவர்களை விடுவிக்க வேண்டும் என்று சட்டப்பேரவையில தமிழகத்தை ஆண்ட கட்சிகளும் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சிகளும் ஒரே குரல்ல பேசுறாங்கன்னா நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், தமிழகத்தினுடைய அரசியல் 2024 உங்களுடைய வாக்கு எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை இங்கு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். திமுக ஆட்சிக்கு வந்தோடனே நாங்க விடுவிக்கல, நாங்க ஒரு சட்ட கமிஷன் போட்டோம், ஆதிநாதன் கமிஷன் போட்டோம், அந்த கமிஷன் ரிப்போர்ட்ல விடுவிக்க சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமிஷனை போட்டாங்க. 2021 திமுக அமைச்ச கமிஷன் விடுவீங்கன்னு சொன்னாங்க. நீங்க போற கமிஷன் எப்படிங்க இருக்கும்? அந்த ரிப்போர்ட்டை தூக்கிட்டு விடுவிக்க போனாங்க. அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு குரூப் போனாங்க. அக்டோபர் 2023 உச்ச நீதிமன்றம் சிறைக்குள்ள இருக்கக்கூடிய 16 பேர்த்துக்கு பெயிலே இல்லைன்ட்டாங்க. சிறைக்குள்ள இருக்கக்கூடிய 16 பேர்த்துக்கு பெயிலே இல்லைன்னு உச்ச நீதிமன்றம் சொல்றாங்கன்னா எவ்வளவு பெரிய குற்றவாளிகளாக அவர்கள் இருக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் கருதுகிறது. கிரேவஸ்ட் ஆஃப் கிரேவ் கிரைம், அதுல அவங்க ஈடுபட்டிருக்கிறாங்க. எந்த காரணத்திற்கும் இவர்களுக்கு விமோசனம் கிடையாது என்று உச்ச நீதிமன்றம் அக்டோபர் 2023 சொல்லி இருக்கும் பொழுது இங்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அவர்களுக்கு மன்னிப்பு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இதை ஏத்துக்குவீங்களா? உச்ச நீதிமன்றம் பெயில் கொடுக்க கூடாதுன்னு சொல்லுது. எப்ப சொல்றாங்க? 2000ல சொல்ல, 2001ல சொல்லுங்க, 2002ல சொல்ல, 2023 அக்டோபர்ல சொல்றாங்க. 5 மாசத்துக்கு முன்னாடி சொல்றாங்க. பெயிலே கொடுக்க கூடாது என்று உச்ச நீதிமன்றம் சொல்லும் பொழுது அவர்களை இன்னைக்கு வெளியே விட்டு விடலாம் என்று தமிழகத்தினுடைய அரசியல் கட்சிகள் பேசினா நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எந்த அளவுக்கு நம்மை இலக்காரமாக, நம்ம எடுபுடிகளாக என்ன செஞ்சாலும் உங்க ஓட்டு போடுவாங்க, எலெக்ஷன் டைம்ல எப்படி வேணாலும் மாத்தி பேசலாம் என்பதை ஒரு கலையாக இவர்கள் கற்று வைத்திருக்கின்றார்கள் என்பதை இவர்கள் நமக்கு சொல்ல முனைகின்றார்கள். 2024 பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் இதை உடை தெரிந்து தகர்த்து, நான் இன்னைக்கு இந்த மேடையில் வேறு வழி இல்லைங்க ஐயா. RSS இயக்கம் நடத்தக்கூடிய ஒரு நிகழ்வுல எப்பொழுதும் அரசியல் பேசுவது ஒரு மரபு கிடையாது. RSS இயக்கம் நடத்தக்கூடிய நிகழ்வுல மூத்த தலைவர்கள் இருக்கும் பொழுது மேடையிலே நான் அரசியல் பேசினால் அது சரியாக இருக்காது. ஆனா இன்னைக்கு அரசியல் பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றேன். நான் 26 ஆண்டுகள் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியில நான் ஒரு தனி மனிதனாக, இங்கு இருக்கக்கூடிய நீங்களும் 26 ஆண்டுகள் காத்திருக்க தயாராக இல்லை. அதற்கு நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு 2024 பாராளுமன்ற தேர்தலிலே வாக்களிக்க வேண்டும். அது மட்டும்தான் 26 ஆண்டுகளாக நாம் காத்திருப்பதற்கு, அடுத்த 26 ஆண்டுகள் இன்னும் காக்காம இருக்கிறதுக்கு அது மட்டும்தாங்க ஐயா வாய்ப்பு.